இது விடாமுயற்சி திரைப்படத்தின் விரிவான விமர்சனம். கதை. திரைப்படம் ஒரு சிறிய கிராமத்தின் பின்னணியில் நடக்கிறது. கதாநாயகன் அஜித்குமார் தனது குடும்பத்திற்கு உதவ உதயமணியும் உழைப்பாளியாகவும் இருக்கும் நபராக வாழ்கிறார். தனது குடும்பத்தை முன்னேற்றம் செய்ய அதிக தியாகங்களைச் செய்கிறார். அவரின் பயணம் எவ்வளவு கடினமானது என்பதையும் அவர் சந்திக்கும் கஷ்டங்களையும் படம் பிரதிபலிக்கிறது. நடிப்பு. அஜித்குமார் தனது நடிப்பின் மூலம் மிகுந்த உணர்ச்சி மற்றும் திறமையை வெளிப்படுத்துகிறார். அவரது சிரமங்களை, தியாகங்களை மற்றும் எதிர்மறைகளையும் மிகச்சிறப்பாக நடித்துள்ளார். மற்ற கதாபாத்திரங்களும் தங்கள் பகுதிகளில் சிறந்து விளங்குகிறார்கள். இசை மற்றும் ஒளிப்பதிவு. அனிருத் ரவிச்சந்தரின் இசை, ஒளிப்பதிவு ஆகியவை படத்தின் பலமாகும். ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு பாடலும் உணர்ச்சியை உருவாக்குகின்றன. ஒளிப்பதிவு காட்சிகள் பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் உள்ளன. வசனங்கள். வசனங்கள் பெரும்பாலும் அழகாக உள்ளன. ஆனால் சில இடங்களில் கதைக்களம் சிரமப்படுத்துகிறது. சில இடங்களில் மூச்சை விடாமல் சுவாரஸ்யமாக இருக்கும் கதைக்களம் சில இடங்களில் மெதுவாகிவிடுகிறது. மொத்தமாக விடாமுயற்சி ஒரு உண்மையான வாழ்க்கை சார்ந்த படம். அஜித்குமார் நடிப்பில் மிகுந்த உணர்ச்சி மற்றும் தியாகத்தை சித்தரிக்கிறது. இது ஒரு சுவாரஸ்யமான மற்றும் மனநிறைவு தரும் திரைப்படமாகும். நகர்மத்த விமர்சனங்கள். திரைப்படத்தை பாராட்டி விமர்சனங்கள் அதிகமாக வருகிறன. குறிப்பாக திகில், நன்றாக படைக்கப்பட்ட திருப்பங்கள் மற்றும் அஜித்குமார் நடிப்பின் சிறப்பு கூறப்படுகிறது. அனிருத் ரவிச்சந்தர் இசை மற்றும் ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவுக்கும் முக்கிய பாராட்டு கிடைத்துள்ளது. விகடான விமர்சனங்கள். சில விமர்சனர்கள் கதைக்களம் மற்றும் நகைச்சுவை வில்லன் செயல்பாட்டை விலக்க முன்வைக்கின்றனர். அவர்கள் படம் அதிக ஆர்வத்தை ஈர்க்கவில்லை என்று கூறுகின்றனர். மொத்தமாக திரைப்படத்தின் நடிப்பு, இசை போன்றவை மிகப்பெரிய பலங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சில பகுதிகளில் நிறைவடையவில்லை என்று தெரிவித்துள்ளனர்.